எடப்பாடி பழனிசாமியா இருக்கட்டும், இல்லை அவரு கூட சேர்ந்த நபர்களாக இருக்கட்டும், இவங்க எல்லாருமே வந்து திமுக வந்து பங்காளிகள் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அவங்க பகையாளின்னு சொல்லல, சித்தாந்த எதிரின்னு சொல்லல, அப்படி எதுவுமே சொல்லல. எடப்பாடி அவர்கள் தலைமையிலான அந்த அதிமுகவினுடைய அந்த அணி வந்து செதஞ்சு சின்ன பின்னமாயி போயிட்டே இருக்கு, மண்ணா போயிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லலாம். ஏன் லாங்குவேஜ். எம்ஜிஆர் அவர்கள் வந்து அதிமுகவை உருவாக்கும் போது திமுகவை எப்படி அடையாளப்படுத்தினாங்க அப்படின்னா, தீய சக்தி திமுகன்னு அடையாளப்படுத்தினார். இப்ப மு க ஸ்டாலின் குடும்பத்துக்கு கூட ஏதோ ஒரு தொடர்பு வச்சிருக்காரு, இல்லைன்னா மூத்த அமைச்சர்கள் கூட ஏதோ தொடர்பு வச்சிருக்காங்க அப்படின்னா உடனடியாக கட்சியை விட்டு தூக்கிடுவாங்கிற ஒரு பயம் இருந்து அது எதுவுமே கிடையாது. கே பி பெலுசாமிக்கு பையன் வந்து கல் குவாரி வச்சிருக்காரு, அதுக்கு ஆதரவாளர் யாரு? திமுகவினுடைய பொதுச் செயலாளர். திமுக பொறுத்த வரைக்கும் சித்தாந்த ரீதியாக இருந்தாலும் சரிதான், களத்துல எதிராக போராடுற ஆளா இருந்தாலும் சரிதான், அது அண்ணாமலை தான். திமுகவினுடைய சித்தாந்த ரீதியான எதிரியா இருந்தாலும் சரிதான், அவங்க பண்ற அட்டூழியங்கள், கொள்ளைகள், கோல்மால்கள் இதெல்லாம் வந்து வெளியே கொண்டு வரக்கூடிய இதா இருந்தாலும் சரிதான், இன்றைய சூழ்நிலையில பாஜக தான் இருக்கு. அடுத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல திமுக காலி பண்ணிட்டு அந்த இடத்துல ஆட்சியை பிடிக்க போறதும் பாஜக தலைமையிலான அணிதான் பிடிக்க போகுது. தமிழகத்துல வந்து இந்த மது, அப்புறம் இந்த போதை பொருள் எல்லாம் இல்லாத ஒரு தமிழகத்தை உருவாக்க முடியும். இளம் பெண்கள் தமிழச்சி எல்லாம் வந்து தாலி அறுத்துட்டு இருக்காங்க. இதுல இருந்து மாற்றம் வரணும் அப்படின்னா அண்ணாமலை மூலமா தான் வரும்.
நாரதர் மீடியா உணர்வாளர்களுக்கு வணக்கங்கள். நான் உங்கள் விஜய் சின்னசாமி. இன்று நம்முடன் இணைந்திருக்கிறார் எழுத்தாளரும் மூத்த பத்திரிகையாளருமான திரு Chinnappa Ganesan அவர்கள். வணக்கம் ஜி.
வணக்கம். நாரதர் மீடியா உணர்வாளர்களுக்கு எனது இனிமையான வணக்கம்.
ஜி, இந்த ஆரம்பத்துல நான் ஒன்று சொல்லிக்கணும். என்னன்னா, நாரதர் மீடியா முகநூல் பக்கங்கள்லாம் வந்து ஹேக் செய்யப்பட்டதுனால அதுல தவறான பல வீடியோக்களும் நமக்கு சம்பந்தம் இல்லாத, அரசியல் சம்பந்தம் இல்லாத பல வீடியோக்கள்லாம் அதுல பதிவேற்றம் செய்யப்பட்டு வருகிறது. அதற்கு நமக்கு சம்பந்தம் இல்லை. அது தொடர்பாக நம்ம பல இடங்கள்ல வந்து இது ஹேக் செய்யப்பட்டது அப்படின்னு சொல்லி தெரிவிச்சு வரோம். ஆனா இன்னும் பலரிடம் அது சென்று சேராததுனால இந்த வீடியோவில் நான் சொல்லிக்கிறேன். இந்த வீடியோவுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷன்ல நீங்க பாருங்க. இப்போ நம்ம நாரதர் மீடியா எந்தெந்த பக்கங்களை நம்ம வந்து இயக்கிக்கிட்டு இருக்கோமோ அதோட லிங்கை வந்து நான் அதுல கொடுக்குறேன். நீங்க தவறாம இந்த முகநூல் பக்கத்தை நீங்க வந்து ஃபாலோ செய்து அதை வந்து அன்ஃபாலோ செய்துக்குங்க. முடிஞ்சா அதை பிளாக் பண்ணிடுங்க. இப்போ நான் கொடுத்துருக்கிற அந்த லிங்கை மறக்காம நீங்க வந்து ஃபாலோ பண்ணிட்டு நீங்க மற்றவங்களுக்கு இதை பகிரணும்னு சொல்லி கேட்டுக்கிறேன். ரொம்ப நன்றி ஜி, சொல்றதுக்கான வாய்ப்பு எனக்கு கொடுத்ததற்கு.
ஆ நாரதர் மீடியா நேயர்களுக்கு என்னுடைய ஒரு சிறு வேண்டுகோள் என்ன அப்படின்னா, அந்த இப்ப தம்பி விஜய் சின்னசாமி இவர்களுடைய இந்த பக்கங்களை முடக்கிறது இது முதல் முறை இல்லை. அது குறிப்பாக ஃபேஸ்புக் பக்கத்தை வந்து பல தடவை இது மாதிரி நடந்துட்டு இருக்கு. பல்வேறு பெயர்களில் ஏற்கனவே இருந்ததெல்லாம் போயிட்டு இந்த இதில் வந்து நம்ம சைடில் அவர் சட்ட ரீதியான சில முடிவுகளெல்லாம் எடுத்து போராடிட்டு இருக்காரு. ஒரு தேசியவாதியுடைய போராட்டத்தை பாருங்க, என்னெல்லாம் பண்ண வேண்டியிருக்குன்னு பாருங்க. ஆனால் அந்த தேச துரோக கும்பல் எல்லா இதுலையும் உள்ள நுழைஞ்சு இந்த வேலையெல்லாம் பார்த்துட்டு இருக்காங்க. சரி, அதனால நீங்கள் வந்து என்ன பண்ணணும்னா, தம்பி சொன்ன மாதிரி நீங்கள் வந்து கட்டாயம் வந்து அதிகாரப்பூர்வமான நாரதர் மீடியா பக்கங்களை நீங்கள் வந்து லைக் பண்ணுங்க.
ஃபாலோ பண்ணுங்க. அதே மாதிரி அதிகார ஏற்கனவே ஹேக் செய்யப்பட்டதுன்னு சொல்லக்கூடிய தவறான வீடியோக்கள் அவருடைய பக்கத்தில் நாரதர் மீடியா லோகோலாம் வச்சு அவர் நோக்கமே அதான், அதை டேமேஜ் பண்ணணுங்கிற நல்லா பண்ணிட்டு இருக்காங்க. அந்த பக்கத்தை நீங்கள் வந்து கண்டிப்பாக அன்சப்ஸ்கிரைப் பண்ணி அதை வந்து பிளாக் பண்ணி அதை அதை ரிப்போர்ட்டு கூட முடிஞ்சுன்னா அடிச்சு விடுங்க சீக்கிரம் அதை பிளாக் பண்ணி. ஏன்னா சட்ட ரீதியான நடவடிக்கை லேட்டாகிறதுனால அதை இந்த பிளாக் பண்ணணும்னா நிறைய பேர் ரிப்போர்ட் அடித்து இதெல்லாம் பண்ணணும் அப்படின்னா கண்டிப்பாக அதை வந்து அந்த பக்கத்தையே பிளாக் பண்ணணும்னா ரொம்ப நல்லா இருக்கும். உதவி பண்ணுங்க அதை. அப்புறம் இன்னொரு முக்கியமான தகவல், ரொம்ப நாள் ஆகிப்போச்சுது. இப்போ நம்ம வந்து நடந்து முடிந்த தேர்தலில் பல்வேறு முயற்சிகளை மேற்கொண்டு எல்லாமே பண்ணோம். அதில் முக்கியமாக என்னுடைய நாரத அதாவது நாரதர் மீடியா தான் அதற்கு முக்கிய காரணம். மோடியின் தமிழகம்ங்கிற அந்த புத்தகத்தை வந்து நான் வந்து பலருக்கும் பல தடவை நம்ம சொல்லியிருப்போம். இதில் உள்ள என்ன இருக்குது, என்ன ஏது, மோடி தமிழ்நாட்டுக்கு என்ன செய்தாருங்கிறத பற்றி முழு விவரம் இதில் இருக்குது. அதிகபட்சமாக கவர் பண்ணியிருக்கோம். முந்நூற்றி அறுபத்தெட்டு பக்கங்கள், முந்நூற்றி ஐம்பது ரூபாய். இதை பற்றிலாம் நிறைய சொல்லியிருப்பேன். இந்த புத்தகத்துக்கு யாராவது எனக்கு பணம் அனுப்பி புக்கு கிடைக்கலன்னா தயவு செஞ்சு உடனே எனக்கு அந்த அட்ரஸை அனுப்பி விடுங்க. தகவலையும் போட்டுருங்க. இந்த மாதிரி பணம் அனுப்பிட்டு புக்கு என்ன வரலன்னு சொல்லி மெசேஜை போட்டுட்டு வாட்ஸ்அப்பில் நம்பர் கொடுக்குறேன், அதில் எனக்கு அனுப்பி விடுங்க. கட்டாயம் நான் அந்த புக்கை உங்களுக்கு உடனே அனுப்பி வைக்கிறேன். மேற்கொண்டு இந்த புக்கை வாங்கணும்னு நினைக்கிறவங்க நல்லா இருக்கும். மோடியினுடைய தமிழ்நாட்டுக்கு என்னெல்லாம் பண்ணியிருக்காருங்கிறத வரலாற்று சம்பவங்களோட தொ தொகுத்து சொல்லியிருக்கேன். ரொம்ப சிறப்பாக இருக்குது. இது வரைக்கும் மூவாயிரத்தி இரநூத்தொம்பது புக்கு கிட்ட வித்து விற்பனை ஆயிருக்கு. வேணும்னு தேவைப்படுறவங்க அவசியம் வாட்ஸ்அப்பில் நீங்கள் வந்து எத்தனை காப்பி வேணும் என்னங்கிற தகவலோட எனக்கு வந்து அட்ரஸ் அனுப்பி விடுங்க. பின்கோடை மறக்காமல் போட்டு விடுங்க. ஜிபேயில் அதுக்குரிய பணத்தை நீங்கள் அனுப்பிட்டு அந்த ஸ்க்ரீன்ஷாட்டை போட்டுருங்க. ஒரு புக்கு வந்து தமிழகத்துக்குள்ளால தமிழகம் பாண்டிச்சேரியில் முந்நூற்றி ஐம்பது ரூபா, கொரியர் செலவு ஐம்பது ரூபா. மற்ற மாநிலங்களுக்கு புக்கு முந்நூற்றி ஐம்பது ரூபா, கொரியர் செலவு நூறுரூபா. மறக்காமல் இதை நீங்கள் அனுப்பிட்டீங்கன்னா போதும், புக்கு உங்களுக்கு கைக்கு வந்து சேரும். இது வரைக்கும் கிடைக்காதவங்க கட்டாயம் நீங்கள் வந்து எனக்கு தகவல் தெரிவிங்க, நான் புக்கை அனுப்பி விட்றேன். இது வரைக்கும் வாங்கிட்டு பணம் அனுப்பாமல் யாராவது இருந்தாலும் என்னுடைய நம்பருக்கு நீங்கள் வந்து ஜிபே மூலமாகவோ ஃபோன்பே மூலமாகவோ அனுப்பி விட்ருங்க. அந்த number GPay number, PhonePe number, WhatsApp number எல்லாம் ஒரே நம்பர் தான் சொல்கிறேன், நீங்கள் கொஞ்சம் நோட் பண்ணிவிடுங்க. Nine zero nine two three four five six four one, ஒன்பது பூஜ்ஜியம் ஒன்பது இரண்டு மூன்று நான்கு ஐந்து ஆறு நான்கு ஒன்று. இப்போ நம்ம நிகழ்ச்சிக்கு போயிடுவோம்.
நாரதர் மீடியா உணர்வாளர்கள் கண்டிப்பாக இந்த புக்கை வாங்கி படிக்கணும். உங்களால முடிஞ்ச பல பேருக்கு இதை கொடுத்து உதவணும். அவங்களுக்கும் வந்து பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் என்னென்ன செஞ்சிருக்காருன்றது ஈஸியா புரியும்படி இவர் எழுதியிருக்கிறாரு. அதை எல்லாரும் வாங்கி படிக்கணும், பகிரணும்னு சொல்லி கேட்டுக்கிறோம். ஆஹ் ஜி, உங்கள்கிட்ட வந்து இந்த கேள்வி நான் வந்து கண்டிப்பா கேட்டே ஆகணும். என்ன அப்படின்னா, திமுக அமைச்சராக இருக்கக்கூடிய ஏவா வேல் அவர் வந்து சொல்றாரு, திமுகவுக்கு எதிரி அதிமுக கிடையாது, பாஜக தான் எதிரி அப்படின்னு சொல்லி அவர் சொல்லியிருக்கிறார். இதுல இருந்து நம்ம என்ன பார்க்கலாம், திமுகவும் அதிமுகவும் கூட்டுன்னு பார்க்கலாமா, இல்ல அதிமுக அந்த அளவுக்கு வலுவான ஒரு கட்சியாவே இல்ல, இங்க வந்து திமுகவுக்கு எதிரான ஒரு வலுவான கட்சினா அது பாஜக தான் அப்படின்ற மாதிரி அவர் சொல்வதாக நம்ம எடுத்துக்கலாமா? நீங்க எப்படி இதை பாக்குறீங்க?
நீங்க சொன்னது நூறு சதவீதம் உண்மை. ஏற்கனவே எடப்பாடி பழனிசாமியா இருக்கட்டும், இல்லை அவரு கூட சேர்ந்த நபர்களாக இருக்கட்டும், இவங்க எல்லாருமே வந்து திமுக வந்து பங்காளிகள் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. திமுக தரப்புல இருந்தும் எடப்பாடி கோஷ்டியை வந்து பங்காளிகள் அப்படின்னு தான் சொன்னாங்க. அவங்க பகையாளின்னு சொல்லலை, சித்தாந்த எதிரின்னு சொல்லலை, அப்படி எதுவுமே சொல்லலை. அதனால தான் அந்த எடப்பாடி அவர்கள் தலைமையிலான அந்த அதிமுகவினுடைய அந்த அணி வந்து செதஞ்சு சின்ன பின்னமாகி போயிட்டே இருக்கு, மண்ணா போயிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லலாம் ஏன் லாங்குவேஜில். உண்மையும் கூட. ஏன்னா இவர் எம்ஜிஆர் அவர்கள் வந்து அதிமுகவை உருவாக்கும் போது உருவாக்கி தனி கட்சி ஆரம்பித்து எல்லாம் போராடி எடுத்து ஆட்சியை பிடிக்கிறதுக்கு முன்னாடி அவர் பேசின வார்த்தைகளில் வந்து முக்கியமான ஒன்று, திமுகவை எப்படி அடையாளப்படுத்துற அடையாளப்படுத்தினாங்க அப்படின்னா தீய சக்தி திமுகன்னு அடையாளப்படுத்தினார். ஆனால் எடப்பாடி பழனிசாமி வந்து திமுகவை வந்து தீய சக்தின்னு சொல்லக்கு தயக்கப்படுறார், சொல்ல மாட்டேங்கிறார். இவர் ஜெயக்குமார் சொல்ல மாட்டேங்கிறார். இன்னும் வந்து கே பி முனுசாமிக்கு வாயில அந்த வார்த்தை நுழைய மாட்டேங்குது. அவங்க எல்லாம் வந்து ஒரு மென்மையான, அதாவது என்ன அப்படின்னா ஜெயலலிதா அந்த அம்மா இருக்கிற இருந்தது வரைக்கும் இவங்களால வந்து ஏதோ திமுக கூட ஒரு இப்போ மு க ஸ்டாலின் குடும்பத்துக்கு கூட ஏதோ ஒரு தொடர்பு வச்சிருக்காரு, இல்லைன்னா மூத்த அமைச்சர்கள் கூட ஏதோ தொடர்பு வச்சிருக்காங்க அப்படின்னா உடனடியாக கட்சியை விட்டு தூக்கிடுவாங்கிற ஒரு பயம் இருந்துச்சு. இப்போ அது எதுவுமே கிடையாது. கே பி முனுசாமிக்கு பையன் வந்து ஏதோ கொரிய இது வச்சிருக்காரு, அதாவது கல் குவாரி வச்சிருக்காரு. அதுக்கு யார் துணை சப்போர்ட் ஆதரவாளர் யாரு? திமுகவினுடைய பொதுச் செயலாளர் துரைமுருகன் அவர்கள். அப்போ அவங்களுடைய பிஸ்னஸ் அவங்களுக்கு தேவையான வசதிகளெல்லாம் இவங்க பண்ணி கொடுக்குறாங்க. திமுக திமுக தரப்புல இருந்து இதை செய்து கொடுக்குறாங்க, பங்காளிகள் தானே. அப்போ அவங்களுக்குள்ளால வந்து அது பங்காளிகள்ங்கிறனால அவங்களே வெளிப்படையாகவும் அதை அதை சொல்லி பெருமைப்படுறாங்க. அதனால திமுக பொறுத்த வரைக்கும் சித்தாந்த ரீதியாக இருந்தாலும் சரிதான், களத்துல எதிராக போராடுற ஆளா இருந்தாலும் சரிதான், அது அண்ணாமலை தான். அதனால திரு ஏவா வேலு அவர்கள் சொன்னதுல நூறு சதவீதம் உண்மை. திமுகவினுடைய சித்தாந்த ரீதியான எதிரியா இருந்தாலும் சரிதான், அவங்க பண்ற அட்டூழியங்கள், கொள்ளைகள், கோல்மால்கள் இதெல்லாம் வந்து வெளியே கொண்டு வரக்கூடிய இதா இருந்தாலும் சரிதான், இன்றைய சூழ்நிலையில பாஜக தான் இருக்கு. அதனால பாஜக தான் ஆக்கப்பூர்வமான எதிர்கட்சி, மக்கள் மன்றத்துல ஆக்கப்பூர்வமான எதிர்கட்சியாக இருக்குது. அதனால அவர் சொன்னதுல தப்பு கிடையாது. நூறு சதவீதம் திமுகவுக்கு மாற்று பாஜக தான். அடுத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல திமுகவை காலி பண்ணிட்டு அந்த இடத்துல ஆட்சியை பிடிக்க போறதும் பாஜக தலைமையிலான அணிதான் பிடிக்க போகுது. திரு அண்ணாமலை ஐபிஎஸ் அவர்கள் தான் தமிழகத்துக்கு முதலமைச்சராக வரப்போறாரு. அப்படி வரும் பட்சத்துல தான் தமிழகத்துல வந்து இந்த மது அப்புறம் இந்த போதை பொருள்லாம் இல்லாத ஒரு தமிழகத்தை உருவாக்க முடியும். அந்த அடுத்த தலைமுறை அழிஞ்சு சின்ன பின்னமாய் நாசமா போயிட்டு இருக்கு. இளம் பெண்கள் தமிழச்சி எல்லாம் வந்து தாலி அறுத்துட்டு இருக்காங்க. இதுல இருந்து மாற்றம் வரணும் அப்படின்னா அண்ணாமலை மூலமா தான் வரும். அது இந்த திராவிடியா மாடல் கட்சிகளால ஒருபோதும் வராது. ஏன்னா அவங்க தான் மாத்தி மாத்தி செய்து விட்டாங்களா, இதை கொண்டு வந்ததே அவங்க தானே, தமிழர்களை நாசம் பண்ணதே இவங்க தானே. அதனால பாஜக மூலமாக அது நடக்குங்கிறது என்னுடைய கருத்து. அதனால வந்து ஏவாவேலு சொன்னதை நம்ம வரவேற்போம்.
உங்களுடைய பொன்னான நேரத்தை ஒதுக்கி பல உண்மை தகவல்களை நாரதர் மீடியாவுடன் பகிர்ந்து கொண்டதற்கு மிக்க நன்றிகள் ஜி.
ஆ நன்றி நன்றி, வணக்கம்.